அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். சூரிய லக்னம் விருச்சிகம். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெற தொடர் முயற்சிகள் எடுக்க வேண்டும். இன்று உங்களுடைய செயல்களை நம்பிக்கையுடன் ஆற்றுங்கள். பதட்டத்தை கட்டுப்படுங்கள். ஆன்மீக ஈடுபாடு உங்களை சுறுசுறுப்பாக வைக்கும். உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதில் ஆற்ற இயலாது. கீழ் பணிபுரிபவர்களால் பிரச்சனைகள் ஏற்படலாம். பணி சுமை அதிகமாக இருக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். புரிந்துணர்வு இருந்தால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய ஆரோக்கியம் குறைந்து காணக்கூடிய நாளாக இருக்கு. முதுகு வலி மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, வெற்றிக்கான பொறுமையாக இருக்க வேண்டும். செய்யும் செயல்களில் உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம். பதட்டமாக இருப்பதாக உணர்வீங்க. உறுதி மற்றும் தைரியம் மூலம் வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். உங்கள் துணையுடனான அமைதியின்மையை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. புரிந்துணர்மையே இதற்கு காரணம். அவர்கள் கருத்துக்கு இடம் அளிப்பதால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். இன்று செழிப்பான நாளாக காணப்படாது. அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நீங்க நம்ப வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோள்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, குடும்பத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. நீங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். சிறந்த வளர்ச்சி சாத்தியமாகும். பணியில் வளர்ச்சி காணப்படும். பணியில் வெற்றி பெற உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக காணக்கூடியதாக இருக்கு.
இன்று உங்களிடம் அதிக பணம் காணப்படும். அதனை சிறந்த முறையில் நீங்கள் செலவு செய்வீங்க. அமைதியாக இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதிகமாக உற்சாகத்துடன் காணக்கூடிய நாளாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நீங்கள் அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டும். உங்களிடத்தில் இன்று தெளிவு இருக்காது. இதனால தவறான முடிவுகள் நீங்கள் எடுக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் பணியில மும்முரமாக இருப்பீங்க. உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஆற்றுங்கள். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பண வரவு சுமாராக காணக்கூடிய நாள். பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டும். சளி, இருமல் போன்ற பாதிப்புகள் இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. மனதில் உற்சாகமான உங்க முகத்துல புன்னகையுடன் இருப்பீங்க. பணி சுமை அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பணியின் போது கவனம் சிதறாமல் இருக்க மனதை ஒருமித்து பணியாற்ற வேண்டும். மனதில் தோன்றும் குழப்பங்கள் காரணமாக உங்களுடைய உறவுல அதிருப்தி காணக்கூடிய நாள். நீங்கள் உங்கள் துணையிடத்துல மனம் திறந்து பேச வேண்டும். வரவு செலவு இரண்டும் காணக்கூடிய நாள். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். மக்களின் நன்மதிப்பை நீங்கள் பெற வேண்டும். தைரியத்துடன் வளர்த்து கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எளிதாக பணியாற்ற மனதை நீங்கள் நல்ல நிலையில வைத்திருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்துல தேவையற்ற மோதல்கள் காணப்படும். பண வரவிற்கு இது உகந்த நாள் அல்ல. பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உணவை சரியான நேரத்தில் உண்ண வேண்டும். அதிக நீரை பருக வேண்டும். நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றுக்கு உகந்த நாள். விரைவாக செயலாற்றி உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். உங்களுடைய ஆற்றலை வெளிக்கொணரும் திறமை உங்களிடம் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் இனிமையான போக்கு காணப்படும். இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். இதனால் உங்களுடைய முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் காணக்கூடியதாக இருக்கு. இன்று நிதி நிலைமை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்களுடைய மனதில் நம்பிக்கை காணப்படும். நீங்கள் நலமாக இருப்பீங்க. திடமான ஆரோக்கியம் கொண்டிருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாளாக இருக்கு. மிகுந்த நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் நெருங்கிய தொடர்பு உடையவர்களிடம் நல்ல உறவை நீங்கள் பராமரிப்பீங்க.
சக பணியாளர்கள் ஆதரவு உங்களை கடினமாக உழைக்க வைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று இனிமையான ஒரு நாளாக இருக்கு. உங்க துணையிடத்துல நட்பாக பழகக்கூடிய நாள். மனம் திறந்து பேசக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பணம் அதிக அளவில் காணப்படும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கையான உணர்வுகள் காணப்படும். இந்த அணுகுமுறை உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் சுமாரான பலன்களே கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். சகஜமான அணுகுமுறை வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை கவனமான முறையில் கையாள வேண்டும். அறிவார்ந்த திட்டங்கள் மூலம் இது சாத்தியமாகும். உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படலாம். புரிந்துணர்வின்மையே இதற்கு காரணம். பொறுமையாக இருக்க வேண்டும். வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். பண பற்றாக்குறை காணப்படும். பணத்தின் தேவை உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடற்பயிற்சி மூலம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் உங்களுடைய விருப்பம் போல் நடக்காது. நேர்மறை எண்ணம் கொண்டு செயலாற்றுவது நல்லது. நம்பிக்கையோடு உங்களுடைய இலக்குகளை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். தனிமையாக இருப்பது போன்று உணர்வீங்க. இதுவும் கடந்து போகும். பணியை பொறுத்தவரை அதிகமாக காணக்கூடிய நாள். பணிகளை திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் நீங்கள் முடிக்கலாம். கவனமுடன் இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்துல சில விரும்பத்தகாத தருணங்களை காண்பிக்கக்கூடிய நாள். பிரியமானவரின் வார்த்தைகளை கேட்பது நல்லது. செலவுகள் அதிகமாக காணப்படும். பணத்தை தக்க வைத்து கொள்ள வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாளாக இருக்கு. உங்களுடைய வாழ்விற்கான பயனுள்ள முடிவுகளை நீங்கள் எடுக்க உகந்த நாள். உங்கள் துணையிடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவரும் புதிய விருந்தினர்களுக்கு வருகை காத்திருக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் நீங்கள் பிரகாசிப்பீங்க. பணிகளை நீங்கள் கையாளும் போது உங்களுடன் திறன் மேம்படக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் கவனத்தை கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடிய நாள். பயனுள்ள முதலீடுகளுக்கு நீங்கள் தேர்வு செய்யலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆற்றலும் உற்சாகமும் காணக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் தைரியமாக இருப்பீங்க. உங்களுடைய முயற்சி மூலம் உங்களுடைய பலன்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணியில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை பெற்றுத்தரும். உங்கள் துணையின் நன்மதிப்பை நீங்கள் பெற இன்று உகந்த நாள். உங்கள் இருவருக்கும் இடையே சிறப்பான நாளாக இருக்கு. பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கு. உங்களின் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் இன்று புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.